நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்க போகுது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சுட்டு இருக்கும். நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எதுக்குமே ஒத்து வராமல் ஒரு பக்கம் அரவிந்தா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மேடையில் போய் உட்கார போகிறாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்நேரம் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க, ஒரு பக்கம் கெஸ்ஸும் பண்ணிட்டு இருப்பீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம பாபு இருக்காங்கல்ல, ஸ்னேக் பாபு, அவர் ஒரு பக்கம் மயக்க மருந்தை குடிச்சிடுறாங்க. இதுக்கு யார் காரணம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நாகப்பாம்பு சரப்பாம்பு நாக அவதாங்க. ஒரு பக்கம் அந்த பாலில் வந்து ஒரு பக்கம் மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்றான். அவன் இனிமேல் எழவே மாட்டான், அவனை விட ஒரு பக்கம் எப்படியாவது இவன் வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இதுக்கு ஹெல்ப் பண்ணுறவ யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், குண்டு தக்காளி குண்டு பாட்டி. அந்த பாட்டி அங்கே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், இந்த பாட்டிக்கிற மாதிரி யாராலையும் அசைக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அழகாக கலந்து கொடுத்துட்டு ஒரு பக்கம் பக்க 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 ஐயோ உண்மை தெரிஞ்சனா என்ன பண்ணுவான்னு தெரியலையே, முழிச்சா என்ன பண்ணுவான்னு தெரியலையே, பாபு என்ன ஒரே அடியாக பாபா போட்டுற போறா பாபு அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் ஒரு பக்கம் ஆட, ஒரு பக்கம் நம்ம நகை பாம்பு நகை எல்லாத்தையும் ரெடி பண்ணி சைலண்ட்டாக அப்படியே சும்மா ஒரு பக்கம் குசும்புக்காரிங்க, மறுபக்கம் அரவிந்துக்கு ஒரு பக்கம் தூக்கு மாத்திரை கொடுத்து விடுவோம், இது எல்லாருக்கும் கொடுத்தாதான் ஒரு பக்கம் சரிப்பட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் எதுவுமே பண்ணாமல் ஒரு பக்கம் அரவிந்த்கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் உண்மையை சொல்லிட்டா நல்லா தான் இருக்கும், ஆனால் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா, என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஒரு பக்கம் பரபரப்பான ஒரு தொடராகவே போயின்னு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, ஏது எதெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம தலைவன் இன்னொரு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி என்னடா பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே தெரியாமல் ஒரு குட்டி பிளான். இந்த பிளானுக்கு நடுவில் என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், யாரும் இதுக்கு உடன்பாடும் இல்லைன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருந்துங்க. அப்படி என்னடா பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராஜேஸ்வரி ஆர்டர் போட்டுறா. யாரா அவ ராஜேஸ்வரி? கேப் மாதிரி முள்ளா மாதிரி முடிச்சா வைக்க இவளாம் ஒரு ஆள், இவ சொல்கிறத நம்ம செய்யணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. கொஞ்ச நேரம் மியூட்டில் போட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பார்க்கணுமே நம்ம விஜய் வந்துன்னு, அக்கா அண்ணா அக்கா வேலையை மட்டும் செய்யணும், வந்தோம்லா தம்பியை பார்த்தோம்லா, தம்பிக்கு எதனா வகை வகையாக செஞ்சு போட்டோம்லா, திருப்பி கிளம்பி போனோம்லா, அதோட நான் தேவையில்லாமல் சும்மா அந்த நான் சொல்கிறதுல தான் கல்யாணம் பண்ணணும், இதுபடி தான் நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் மயிரெல்லாம் போடக்கூடாது சரியா. அவங்க உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கையை அமைச்சிக்க தெரியும், எனக்கு வாழ தெரியும், நீ எனக்கு நல்லது பண்ணலனாலும் மூடிட்டே இருக்கலாம், எனக்கு எந்த ஒரு உபத்திரமும் கொடுக்காம அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. இதனால் கடுப்பான நம்ம ராஜேஸ்வரி வந்து என்னவே இப்படி பேசிட்டால, இவளுக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணியே தீரணும், நான் விட்ட சவாலை நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எது கேட்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க ஆத்தா பழம். பார்த்தீங்களா, ஆத்தா பழம் நல்லா இருக்குல்ல. யாராக இருக்கலாம் இந்த ஆத்தா பழம் பிடிக்கும் பிடிக்காதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க. அங்கே ஒருத்தன் படுத்துன்னு இருக்கான் பாருங்க, காலங்காத்தால ஆனால் போதும் ஆத்தா பழத்தை ஓடி போயிட்டு குட்டு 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 குட்டுன்னு அறுத்துன்னு வந்துடுவாருங்க. அப்படியே அறுத்துன்னு வந்து ஒரு பக்கம் நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகணுமா. இது நாகப்பட்டினம் சைடு அங்கெல்லாம் ஆத்தா பழம்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் சீத்தாப்பழம் சீத்தாக்காய். உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. ஒரு ஒரு விஷயத்தை அப்படியே நாமளும் டெவலப் பண்ணி கற்றுனா தானே, அப்படி அப்படியே கற்றுன்னு எல்லா ஊருக்கு போனோம்னா எல்லாமே நம்ம ஊர் ஆக்கிடலாம். அப்போ தான் சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கையும் கும்முன்னு இருக்கும், வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும்.
ஸோ நண்பர்களே, அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சிகியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக தருக.
Hi friends, welcome back. This is your Arul.
Tata சியூ.
சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம்.